ஈழத்தமிழர்கள் விடயத்தில் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க தவறிய அனுர அரசாங்கம், மன்னார் ஆயர் குற்றச்சாட்டு. மீண்டும் அடித்து நொறுக்கப்பட்டது செம்மணி அணையா விளக்கு நினைவு தூபி. நாட்டில் ஏற்பட்ட டிட்வா புயல் சீரற்ற காலநிலையால் 627 பேர் உயிரிழப்பு. தமிழரசுக்கும் சங்க கூட்டணிக்கும் இடையில் இடம்பெற்ற அவசர சந்திப்பு. நுவரெலியாவில் பல இடங்களில் போக்குவரத்துக்கு இடையூறு. கொக்கு தொடுவாயில் தமிழர்களின் பூர்வீக காணிகளை சிங்களவர்கள் அபகரிக்க முயற்சி. உரியவர்கள் தடுக்காவிட்டால் நாம் களத்தில் இறங்குவோம் என்கிறார் ரவிகரன் எம்பி. யாழில் வீதி புனரமைப்பில் முறைகேடு. வெள்ள அனர்த்தத்தில் 28 லட்சத்துக்கு மேற்பட்ட கோழிகள் உயிரிழப்பு. முட்டையின் விலை 70 ரூபாவாக உயரும் அபாயம். இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்கிய மியன்மார் அரசாங்கம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படவிருக்கும் உதவித்தொகையில் எவ்வித மோசடியும் இடம்பெறாது, வடமாகாண ஆளுநர் தெரிவிப்பு. இந்திய மீனவர்களின் அடாவடிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்கிறார் கடற்றொழில் அமைச்சர். அரசாங்கத்தால் வெளியிடப்படும் சுற்றறிக்கைகள் அனைத்தும் மும்மொழிகளில் வெளியிட நடவடிக்கை. சட்டவிரோத சொத்து குவிப்பு நபரின் வீடு போலீசாரால் சுற்றி வளைப்பு. யாழில் சம்பவம். 4 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
புதிய அரசாங்கம் ஊழல்களை ஒழிக்கவும் போதை வஸ்தை கட்டுப்படுத்தவும் பொருளாதாரத்தை உறுதியாக்கவும் எடுக்கும் முயற்சிகள் பாராட்டத்தக்கவை. ஆனாலும் தமிழர் நில அபகரிப்பு, அரசியல் கைதிகளின் விடுதலை, இறுதிப்போரில் நடைபெற்ற மனித உரிமை மீறல்களுக்கு பக்கச்சார்பற்ற சர்வதேச விசாரணை, தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு போன்ற விடயங்களில் இந்த அரசாங்கம் இதுவரை ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்பது கவலைக்குரிய விடயம் என மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாச ஆண்டகை தெரிவித்துள்ளார். தமிழ் இன படுகொலைக்கு எதிராகவும் செம்மணியில் புதைக்கப்பட்ட எமது உறவுகளுக்கு நீதி வேண்டியும் வலைகளின் அடையாள சின்னமாய் அமைக்கப்பட்ட அணையா விளக்கு நினைவு தூபி இனம் தெரியாத விஷமிகளால் மீண்டும் நேற்றைய தினம் உடைத்தெறியப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி மீதான இருள் நீங்கவும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் விடயத்துக்கு சர்வதேச நீதி கோரியும் யாழ்ப்பாணத்தில் செம்மணி பகுதியில் அணையா விளக்கு போராட்டம் மக்கள் செயல் எனப்படும் தன்னார்வ இளைஞர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டது. அங்கு கடந்த ஜூன் 23, 24 மற்றும் 25 தேதிகளில் அணையா விளக்கு மற்றும் சிறு தூபி அமைக்கப்பட்டு தீபம் ஏற்றப்பட்டது. நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக மண் சரிவு வெள்ளப்பெருக்கு தொடர்ச்சியாக ஏற்பட்டு வருவதில் 6,11,530 குடும்பங்களைச் சேர்ந்த 21,79,138 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் 627 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 190 பேர் காணாமற் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர்களுக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்களுக்கும் இடையில் யாழ்ப்பாணத்தில் நேற்று சந்திப்பு நடைபெற்றது. யாழ்ப்பாணம் மாட்டின் வீதியில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. தமிழ் தேசிய கட்சிகளின் இணைந்த செயற்பாட்டை கருத்தில் கொண்டு இலங்கை தமிழரசு கட்சியின் அழைப்பின் பேரில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றுள்ளது. நுவரெலியா பூண்டுலோயா பிரதான வீதியில் வாகன போக்குவரத்தை வழமைக்கு கொண்டு வருவதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. பல இடங்களில் மண்மேட்டுடன் கற்பாறைகள் மற்றும் மரங்கள் சரிந்து விழுந்ததில் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து தற்போது போலீசார், பொதுமக்கள் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள் இணைந்து வீதியில் சரிந்துள்ள மண், மரம் மற்றும் செடிகொடிகளை அகற்றி போக்குவரத்தை வழமைநிலைக்கு கொண்டுவர முயற்சி செய்து வருகின்றனர். முல்லைத்தீவு கரைதுறைப்பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட எல்லை கிராமங்களில் ஒன்றான கொக்குத்தொடுவாய் 15ஆம் கட்டையில் தமிழ் மக்களின் பூர்வீக காணிகளை கொக்குழாய் முகத்துவாரத்தில் அத்துமீறி குடியேறியிருக்கும் பெரும்பான்மை இனத்தவர்கள் ஆக்கிரமிப்பு செய்யும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் குறித்த ஆக்கிரமிப்பு முயற்சியை தடுப்பதற்கு கரைதுறைப்பற்று பிரதேச செயலகம் உள்ளிட்ட உரிய தரப்புகள் நடவடிக்கை எடுக்க தவறினால் தாம் களத்தில் நேரடியாக இறங்கி அபகரிப்பு முயற்சியை தடுக்க நிறுத்த வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்தார். குறித்த ஆக்கிரமிப்பு முயற்சி தொடர்பில் நேரடியாக பார்வையிட்ட பின் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். யாழ் வரணி கரம்பைக்குறிச்சி ஆழ்வார்மடம் வீதியின் புனரமைப்பு பணியில் முறைகேடு இடம்பெற்றுள்ளதோடு தரமற்றதாக அமைக்கப்பட்டு வருவதாக தெரிவித்து பிரதேச மக்கள் நேற்று தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். கரம்பைக்குறிச்சி ஆழ்வார்மடம் வீதியின் புனரமைப்பு கடந்த சில நாட்களாக இடம்பெற்று வருகிறது. இந்நிலையில் நிர்ணயிக்கப்பட்ட அளவுகளில் மூலப்பொருட்கள் பயன்படுத்தப்படாமல் தரமற்ற வீதி செப்பனிடப்பட வருவதாக மேற்பார்வை குழுவால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்தத்தால் எதிர்வரும் பண்டிகை கால பகுதியில் கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளுக்கு தட்டுப்பாடு ஏற்படும். வெள்ளத்தில் சிக்கி பண்ணையில் வளர்க்கப்பட்டு வந்த 28 லட்சத்துக்கும் மேற்பட்ட கோழிகள் உயிரிழந்துள்ளன. இதனால் எதிர்வரும் நாட்களில் முட்டை ஒன்றின் விலை 70 ரூபாவாக அதிகரிக்கும் என அகில இலங்கை முட்டை வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவர் அண்டன் அகோமாமி தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் நேற்றைய தினம் கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். டிட்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை ஏற்றிய மியன்மாரின் விமானம் நாட்டை வந்தடைந்துள்ளது. மியன்மார் வான்படைக்கு சொந்தமான லூ 8 விமானமே நிவாரணப் பொருட்களுடன் கட்டுநாயக்கவில் உள்ள இலங்கை வான்படை தளத்தை வந்தடைந்துள்ளது. அத்தியாவசிய மருந்து பொருட்கள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் குறித்த விமானத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளன. இலங்கைக்கான மியன்மார் தூதுவர் குறித்த நிவாரணப் பொருட்களை வெளிவிவகார அமைச்சரிடம் கையளித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் ஏற்பட்ட அனர்த்த சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவித்தொகையினை வழங்குவதில் எவ்வித முறைகேடுகளுக்கோ பாரபட்சங்களுக்கோ அல்லது ஊழல் மோசடிக்கோ இந்த அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது என வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்தார். யாழ் மாவட்டத்தில் அண்மைய நாட்களில் உதவித்தொகை வழங்கல் தொடர்பில் முன்வைக்கப்படும் பல்வேறு கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் பகிரப்படும் தகவல்கள் தொடர்பில் விசேட அவதானம் செலுத்திய ஆளுநர் இதுகுறித்து நேற்றைய தினம் விசேட தெளிவுபடுத்தலை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய மீனவர்களின் அத்துமீறலை கட்டுப்படுத்த எமது மீனவர்களும் அமைச்சும் இணைந்து விசேட ஒப்பரேஷன் ஒன்றை முன்னெடுக்க திட்டமிட்டதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியொன்றில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரச திணைக்களங்கள் மற்றும் அலுவலகங்களில் வெளியிடப்படும் சுற்றறிக்கைகள், கடிதங்கள், அறிவித்தல்கள் மும்மொழியிலும் வெளியிடப்பட வேண்டும் என உள்நாட்டலுவல்கள் அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார். குறிப்பாக மத்திய ஊவா மாகாணம் உள்ளிட்ட தமிழர்கள் சரிந்து வாழும் அனைத்து பகுதியிலும் தனிச்சிங்கள மொழியில் மாத்திரம் அறிவிப்புகள் விடுக்கின்றமை தொடர்பில் சமூக ஆர்வலர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். அண்மைய வெள்ள அனர்த்தம் காரணமாக நாயாறு பகுதியில் இரு முக்கிய பாலங்கள் சேதமடைந்து போக்குவரத்து துண்டிக்கப்பட்ட நிலையில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் ஏற்பாட்டில் இராணுவத்தின் ஒத்துழைப்புடன் புனரமைப்பு பணிகள் விரைவில் இடம்பெற்று வருகிறது. நாயாறு பகுதியில் தற்போது கடற்படை படகுகள் பொதுமக்கள் போக்குவரத்துக்காக சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. மேலும் மோட்டார் சைக்கிள் மற்றும் சைக்கிளை எடுத்துச் செல்லும் வசதிக்காக மற்றொரு படகு சேவையில் ஈடுபட்டு வந்த நிலையில் தனியார் படகு சேவையும் கட்டணம் அறவிடப்பட்டு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் சைக்கிள்களை எடுத்துச் சென்ற நிலைமை தொடர்பில் மாவட்ட அரசு அதிபரின் கவனத்துக்கு கொண்டு வந்த நிலையில் நேரடியாக களத்துக்கு சென்று நிலைமைகளை ஆராய்ந்த அரசு அதிபர் கடற்படையின் ஆதரவுடன் நடைபெற்று வந்த இலவச படகு சேவைக்கு மேலதிகமாக பாதுகாப்பு படையின் கூடுதல் உதவியையும் 591வது படையணியின் பொறுப்பாளரிடம் கோரியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத சொத்து குவிப்பு என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் நபர் ஒருவரின் வீட்டில் நேற்று சோதனை நடத்தப்பட்டது. யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் உள்ள வீட்டில் போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் சுற்றி வளைப்பினை மேற்கொண்டனர். யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் போலீசாரால் பெற்றுக் கொள்ளப்பட்ட தேடுதல் அனுமதிக்கமைய இந்த சோதனை இடம்பெற்றது. சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த சிலருக்கு எதிராக யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதன் ஒரு கட்டமாக குறித்த நபரின் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சீரற்ற வானிலையின் காரணமாக 4 மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய கண்டி மாவட்டத்தின் கங்கா இகலகோரள, தும்பனை, மெததும்பர, அக்குரண, குண்டசாலை, உடுனுவர, தொலுவ, உடுதும்பர, பாதகேவாஹெட்டு, ஹரிஸ்பத்துவ, மினிப்பி, கங்கவட்ட கோரள, பஸ்பாகே கோரள, பன்வில, கதர்லியத்தை, எட்டினுவர, பாததும்பர, தெல்தோட்டை, பூஜாப்பிட்டிய மற்றும் உடபலாவ ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக கேகாலை மாவட்டத்தின் வரக்காப்பொல, அரநாயக்க, கலிகமுவ, ரம்புக்கனை, புலத் கொகப்பிட்டிய, யட்டியாந்தோட்ட, மாவனெல்ல மற்றும் கேகாலை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு ஆபத்தான இடங்களிலிருந்து வெளியேறுவதற்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. குருநாகல் மாவட்டத்தின் ரிதிகம, நாரமல, பொல்கவெல, மல்வபிட்டிய, அளவ மற்றும் மவதகம் ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அத்துடன் மாத்தளை மாவட்டத்தின் ஜடவத்த, மாத்தளை, அம்பன்கங்க கோரள, பல்லேபொல, லக்கல, பல்லேகம, ரத்தோட்ட, நாவல, உக்குவேல மற்றும் வில்கமுவ ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வவுனியா குட்செட் வீதி கருமாரியம்மன் தேவாலயத்தில் இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரால் உயிர் நீத்த அனைத்து உறவுகளுக்குமான ஆத்ம சாந்தி பூஜை மற்றும் அன்னதான நிகழ்வு நேற்று ஆலயத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் 4 மத தலைவர்களுடன் மாவட்ட உதவி அரசு அதிபர் ஆகியோரும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். இதேவேளை பேரிடர் ஏற்பட்ட மறுதினம் முதல் இன்றைய தினம் வரை குறித்த ஆலயத்தில் 3 நேரம் இடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சமைத்த உணவு வழங்கும் நிகழ்வு இடம்பெற்று வருவதோடு உலர் உணவுப் பொதிகளும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.